அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் முதல்ல துவா செய்வோம். அது சொல்லி விஷ்ணு சொல்லுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுவு. ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுவு. யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தக்கன சாந்தியும் சமாதானமும் பொழிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னட்ட பாடம் ஓதுறவங்க எல்லாருக்காகவும் உன்னோட துவா செய்கிறேன். நீ எனக்கு ஆலிமாக இருந்தது மாதிரி என்னட்ட யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ ஆலிமாக இருந்து கருணை காட்டு ரப்பு. ரப்பி ஜிதினா இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி உன்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கிவியெல்லாம். வரும் நோம்புக்குள்ளே அவங்க எல்லாரும் ஓதிக்கின்ற ரப்பு, பிழை இல்லாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ஓதி நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியமான குரானை ஓதிக்கூட பாக்கியத்தை நசிவாக்கியெல்லாம். இன்னும் அதில் உள்ள எல்லா நுட்பங்களும் அவங்க எல்லாருமே அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியெல்லாம். என்னை எப்படி அரை மணி நேரத்தில் ஒரு ஜூஸ் ஓத எனக்கு நசிபாக்கியோ வச்சியோ அதே மாதிரி என்கிட்ட ஓதுறவங்க எல்லாருக்காகவும் நசீபை ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜூஸ் ஓதுறக்குள்ள பாக்கியத்தை நசிபாக்கியெல்லாம். எல்லாம் 7 நன்மை, 70 நன்மை, 700 நன்மை, 7000 நன்மை கொடுப்பியாமல ரப்பு. அப்பேற்பட்ட பாக்கியம் உள்ளவளாக எங்களை ஆக்கி ரஹமானே. எல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தாலும் எங்கள் தாய் தப்பன் பாவங்களையும் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு ரஹமத்தும் வரக்கத்தும் செய்யலாம். இது அனைத்தையும் உன்னுடைய ஹபீபான ரஹமத்தான வரக்கத்தான ரசூலாவுடைய எல்லா ரஹமத்தை வரக்கத்தை கொண்டும் ரசூலாவுடைய 100 ரஹமத்தை கொண்டு எங்களுக்கு கிருபை செய்யலாம். ஆமீன் செய்யலாம். ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். சரி, இன்னைக்கு என்ன பாடம் சொல்கிறேன்னா, அவர் சொல்லி விசன் சொல்லுங்க. வாயிரு தாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சரி, இன்னைக்கு ஆரம்பிப்போம். அது சொல்லி முதல்ல பிசுன்னு சொல்லிக்கிறங்க. அப்புறம் எல்லாரும் குரானை பிரிங்க. நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி குரான் வாங்கினா தான் உங்களுக்கு அது வந்து ஓத முடியும். நீங்கள் வேறு குரான் வாங்கினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்லிட்டேன், முதலே சொல்லிட்டேன். ஏன்னா இதுதான் சீக்கிரமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய குரான் ஆகும். நீங்கள் வேறு வாங்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. பாருங்க எப்படி குரான் காட்டுறேன். இந்த மாதிரி குரானை வாங்கிக்கிறங்க. ஆதிலே நான் காட்டிட்டேன். இது வந்து ஒரு 30 ரூபா இல்லைன்னா 50 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதனால் குரான் கடையில் இந்த மாதிரி என் செல்லை கொண்டு போங்க, என் செல்லை இப்படி இப்போ காட்டுங்க, அவங்க குரானை கொடுப்பாங்க. வேறு எத்தனை குரான்லாம் வச்சு நீங்கள் ஓதுனீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. அது வந்து உங்களுக்கும் புரியாது, எனக்கு அதில் சொல்லிக் கொடுக்க தெரியாது. அதனால் இந்த குரானை பார்த்துக்குங்க, இந்த மாதிரி குரான் தான் வாங்குங்க. என்கிட்ட பாடம் யாரெல்லாம் என் செல்லை போட்டு ஓத ஆரம்பிக்கிறீங்களோ இந்த குரானை திறந்து ஓதுங்க.
அப்போ இது ஈஸியாக இருக்கும், இலவாக இருக்கும், ரஹமத்தாக இருக்கும், பரக்கத்தாக இருக்கும். நான் மற்ற குரானை குறை சொல்லலை, அது எனக்கு ஓதி கொடுக்க தெரியாது, அவ்வளோதான். அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, இன்றைக்கி பாடம் என்ன ஓதுறோம்னா முதல்ல இருந்து ஓதுவோம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லாரும் அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் பழகிட்டீங்களா? பழகலைன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்லி பழகுங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், மின ஷைத்தான் நிர்ரஜீம். அப்புறம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா, he he சொல்லணும். ஹி கீனா இந்த கிளி போடுறோம்ல, கிளி கி, ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம் சொல்லணும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம், நிர்ரு கடைசியில் நீனா வரணும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம். முதல்ல அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், அப்புறம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம். முதல்ல படிங்க, மனப்பாடம் பண்ணுங்க, அப்புறம் ஓத ஆரம்பிங்க. அதை பிழையாக ஓதிட்டு மற்றதெல்லாம் ஓதுனீங்கன்னா எல்லாம் பிழையாயிரும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு சொல்லி தான் நான் கொடுக்க முடியும். நீங்கள் தான் திரும்ப திரும்ப போட்டு பழகிக்கிறணும். அப்புறம் ஒரு சிலருக்கு நாக்கில் வரலைன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் பொறுப்பு இல்லை. அது வந்து நாக்கில் யாருக்கு வரலையோ அது வந்து பாவம் காரணம்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் மகபிரலி வருகம்னு எவ்வளோ சொல்ல முடியுமோ அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என் நாவிலையும் நான் என்ன தவறு செய்தாலும் என்னை மன்னிச்சு, என் தாய் தப்பு செஞ்சிருந்தாலும் என் அவுலாதுகள் என் சந்ததிகள் பாவம் செய்தாலும் மன்னித்து, அவர்களுடைய பாவத்தால் என்னை தண்டிச்சிடாத அல்லாஹ், என்னையும் மன்னித்து நான் உன்னுடைய கலாம் ஓதிக்கணும்னு அல்லாஹ் துவா செஞ்சு ஓதுங்க. முதல்ல அழிவு சொல்லுங்கள். கோடு மாதிரி ஒன்று மாதிரி இருந்தால் அழிவு, ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் வே, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே, மூணு நொக்கத்து மேலே இருந்தால் ரே, ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் ஜீம். இந்த மூணு வடிவம் மூணு எழுத்து ஒரே மாதிரி வரும். கீழே நொக்கத்து இருந்தால் ஜீம், நொக்கத்து இல்லாமல் இருந்தால் ஹே, லேசாக சொல்லணும் ஹே. நொக்கத்து மேலே இருந்தால் ஹே, தொண்டை குழிக்குள்ளே சொல்லணும் ஹே, காரி சொல்லணும். அப்புறம் இந்த மாதிரி கோணக்கோடை மாதிரி இருந்துச்சுன்னா தாலு, அந்த தாலுக்கு வந்து நொக்கத்து வச்சா ஜாலு. அப்புறம் இந்த மாதிரி கோடு வந்தால் இதுவும் கோணக்கோடா வரும், இது ரே. ரே எப்படி சொல்லி ஞாபகப்படுத்த சொன்னேன்? தொட்டி ஆட்டுறோம்ல ரே ரேன்னு, அந்த மாதிரி ரே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரேக்கு நொக்கத்து வச்சுட்டா ஜே. ஜே எப்படி ஞாபகம் வைக்க சொன்னேன்? ஒரு பக்கத்தில் யாராவது உட்காந்து தள்ளி உட்காரு ஜே அப்படி சொல்கிறோம்ல, சே தள்ளிப்போ அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஜே நினைவு வச்சுக்கிறேன்னு நினைவுக்காண்டி சொல்கிறேன், யாரும் நக்கல் பண்ணாதீங்க. அப்புறம் இது மூணு மாதிரி கோடு இருக்கும், மூணு மாதிரி தலையில போட்டிருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் சீனு. சீனு முதல் ரெண்டும் ஒட்டக்கூடாது, சீனு. அதே மாதிரி வச்சு அதுக்கு மூணு நொக்கத்து வச்சுட்டா ஷீமு. ஷீமுனா எப்படி சொல்லணும்? புஷ்பம், புஷ்பம் சொல்கிறோம்ல, புஷ்பம், அந்த மாதிரி ஷீமு. ரெண்டு உதடும் ஒட்டணும். அதுக்கு பிறகு இந்த எழுத்து சாது. இதை நீங்கள் தான் சாதுன்னு நினைவு வச்சுக்கணும். அந்த சாதுக்கு எப்படி ஞாபகம் வைக்கணும்? இப்போ ஒரு பிள்ளை சாதுவான பிள்ளை நம்ம சொல்கிறோம்ல, பொறுமையாக இருக்கிற பிள்ளைய என்ன சொல்லுவோம்? சாதுவான பிள்ளைன்னு சொல்லுவோம். அந்த சாது இதை நினைவு வச்சு, இந்த எழுத்தை நினைவு வச்சு சாதுன்னு நினைக்க. எப்படி நினைவு வைக்கணும்? இப்போ நமக்கு மிளகா எதுனா நமக்கு பொம்பளைகளுக்கு மிளகா எதுன்னு தெரியும், மஞ்சள் எதுன்னு கேட்டால் மஞ்சள் எதுன்னு தெரியும், தனியா எதுன்னு கேட்டால் தனியா நம்ம காட்டுவோம், புளி எதுன்னு கேட்டால் புளியை நம்ம காட்டுவோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோம்.
இவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரி பொம்பளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அறிவை எனக்கு ஞானத்தை அல்லாஹ் தந்தான். எப்படி இப்போ ஒரு புளி எப்படின்னா புளியை பார்த்தோன்னா இது புளி, இது மிளகா அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்ல, அந்த மாதிரி இந்த எழுத்தை நம்ம மனசில் வச்சு சாது, சாதுவான புள்ள அப்படின்னு நினைச்சுக்கணும். அந்த சாதிக்க புள்ளி மேலே நொக்கத்து வச்சுட்டா லாது, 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 பழம் சொல்கிறோம்ல, லாது, அந்த மாதிரி சொல்லணும். அப்புறம் தோ, இந்த தோயை வந்து இந்த எழுத்தை ஞாபகம் வச்சுக்கிறணும். ஞாபகம் வச்சு என்ன செய்யணும்? தோ, தோ நினைவுல என்ன செய்யணும்? துவையல். நம்ம துவையல்னு சொல்லுவோம்ல, சட்னியை வந்து துவையல்னு சொல்லுவோம் ஒரு சிலர். அந்த தோயின்னு சொல்லணும். தோ, துவையல் இருந்தால் தோயை மட்டும் எடுத்து தோ அப்படி சொல்லணும். அந்த தோக்கி நொக்கத்து வச்சுட்டா லோ. லோ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறணும்? இந்த சின்ன பிள்ளைங்களை லோ லோ லோன்னு சொல்லுவோம். சில நேரத்தில் பிள்ளைங்க வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு எதுக்கோ என்ன சொல்லுவோம்? லோ லோன்னு சொல்லுவோம். அந்த லோன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளோ தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் அல்லாஹ் எனக்கு சொல்லிக் கொடுத்தான். எந்த ஆளையும் இப்படி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இது வந்து நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிறேன்னா ஐனு, ஐ, ஐனு, ஐயா அப்படி சொல்லுவோம்ல, அந்த ஐ அப்புறம் நு, ஐனு, ஐன். அப்புறம் அதுக்கு நொக்கத்தை வச்சுட்டா ஒயினு, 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 தொண்டை குடிக்கூட சொல்லணும் ஒயினு. சரி, இது ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. நான் முதல்ல சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கொண்டை வரும், அதுக்கு ஒரு நொக்கத்து வரும். அப்படி வந்தால் என்னாச்சு? ஃபே. இந்த பேக்கி உதடு ரெண்டும் ஒட்டும், இந்த ஃபேக்கி உதடு ஒட்டாது. ஆனால் காற்று வரும், ஃபே அப்படி காற்று வரும். சரி, இது வரைக்கும் நம்ம ஓதுனோம்னு நினைக்கிறேன். ஆமாம், சொல்லி கொடுத்தேன். அப்புறம் இங்கேயும் படிச்சுட்டோம். ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து வந்தால் காஃபு, காஃபு, இதுவும் வந்து காற்று வரும். அதுக்கு பக்கத்தில் உள்ள எழுத்து காவு, அதுக்கு காற்று வராது. காவு நம்ம நல்லா அழுத்தி சொல்லணும், காவு. அதுக்கு பிறகு லாமு, அதுக்கு பிறகு மீமு. அப்புறம் நொக்கத்து ஒன்று மேலே இருந்தால் நூனுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் இது வாவு, இது ஹே. இந்த ஹே வந்து தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லணும். தலப்பா மாதிரி கட்டியிருக்கா, ஆம்பளைங்கள் தலையில் கட்டியிருக்க மாதிரி இருக்கா, அதுக்கு பேர் தலப்பா கட்டி ஹே. எதுக்குன்னா லேசாக சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லை, ஹே. அப்புறம் லாம் அலிபு, லாமும் அலிபும் அதில் இருக்குது, ரெண்டு எழுத்து இதில் சேர்ந்துருக்கும். அப்புறம் அம்சா, அம்சா எப்படி ஞாபகம் வைக்கணும்? சின்ன எழுத்தாக இருக்கும். நம்ம சம்சா வாங்கி திம்போம்ல, சம்சா, இல்லை வீட்டில் உள்ள ஸ்பூனை சம்சான்னு சொல்லுவோம், அந்த அம்சான்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ, ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்போ ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே. நான் நொக்கத்து படிக்க சொன்னேன், அதனால் நீங்கள் படி முதல் என்னை பாடம் படிச்சுக்குவோம். நான் வந்து எது வரைக்கும் சொல்லி கொடுத்தேன்? தோயும் லோயும் சொல்லி கொடுத்தேனா?
இல்லை சீனு சாதுலால் சொல்லி கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த தோயும் லோயும் ஐனு கொயினு ஃபே இன்றைக்கி பாடம் அதுதான். என்ன பாடம்? தோ லோ ஐனு கொயினு ஃபே. தோ எப்படி ஞாபகம் வைக்கணும்? தோயல்னு நினச்சிக்கிறணும். அந்த தோய்க்கு நொக்கத்தை வச்சா லோ. பிள்ளைங்களை என்ன செய்வோம்? லோ லோன்னு சொல்லுவோம்ல, அந்த எழுத்தை பார்த்ததும் இது லோ. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மிளகா பார்த்ததும் நம்ம மிளகான்னு சொல்லுவோம், புளியை பார்த்தா புளின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த எழுத்தை பார்த்ததுமே லோன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ என்ன செய்யணும்? குரானை விரித்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து ஞாபகம் பண்ணிக்கிறணும். அப்புறம் இதை வந்து ஐனு ஐ ஐயா அப்படி சொல்லுவாங்கல்ல, ஐனு ஐ ஞாபகம் வச்சிடணும். அப்புறம் அதே நொக்கத்து மேலே வந்தால் ஆயின் ஆயின் தொண்டை குழிகளை சொன்னோம் ஆயின் அப்படி சொல்லணும். அப்புறம் ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. இன்றைக்கி பாடம் என்ன எழுத்துன்னா 2 5 எழுத்து. தோயும் லோயும் ஐனு ஹொயினு ஃபே. மறுபடியும் சொல்லித்தரேன். இது தோ, தோக்கி நொக்கத்து வச்சா லோ. நான் உதாரணம்லாம் சொல்லிட்டேன், நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஓயாமல் மிளகா புளி பச்சை மிளகாலாம் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் இது ஐனு, இது கொயினு. ஐனுக்கு நொக்கத்து வச்சா கொயினு படிச்சுக்கிறேன். ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. சரி, அப்புறம் நாளைக்கு இந்த வருஷம் வரும், இந்த ஒரு வரி இருக்குது. சரி, அப்போ இன்றைக்கி மறுபடியும் என்ன ஞாபகம் பண்ணணும்னா, நீங்கள் என்ன படிக்கணும்னா நொக்கத்து படிக்கணும். நொக்கத்து நல்லா படிங்க, நொக்கத்து தான் பாடம். நொக்கத்து படிச்சுட்டா இன்னொரு 5 எழுத்து வரும். இந்த எழுத்தை தவிர போக 5 எழுத்து வரும். அது நான் சொல்லிக் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சின்ன சின்ன எழுத்து தான். அதை படிச்சுட்டாலே நம்ம குரான் ஓதிடலாம் இன்ஷா அல்லாஹ். ஞாபகம் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, குரான் ஓதிக்கலாம். அப்படி தான் நான் ஓதிக்கிட்டேன். அல்லாஹ் அவளுக்குள்ள ஞானத்தையும் ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் ரப்பி ஜித்னா இல்மையும் அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தருவான், நம்புங்க. ரசூல் அதுவாக இருக்குன்ட்டு அல்லாஹ் தருவான். யாரெல்லாம் விரும்பணும்னா அதுக்கு நான் சொல்லியே ஆகணும். என்ன சொல்லணும்? இப்போ வந்து ஒரு சாக்லேட் ஒரு பிள்ளைக்கு நிறையா கையில் கொடுத்தா எவ்வளோ ஆசைப்படும், அந்த மாதிரி நான் ஆசைப்பட்டேன். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சாக்லேட் திங்கன்னா எவ்வளோ பிரியமாக வரும், ஆசை வரும், அந்த மாதிரி. அப்போ ரெண்டாவது நான் ஓதும்போது 8 குழந்தைய பெற்றுட்டேன். 8 குழந்தை பெற்ற பிறகு நான் ஓதும்போது நான் மாசமாக இருப்பேன். அப்போ என்ன செய்வேன், ஓதும்போது யாரும் வந்தாங்கன்னா எனக்கு கோபமாக ஒரு மனசுக்குள்ளே, இவங்க ஏன் வந்தாங்க, நம்ம பேச வேண்டியது வருமே, இவங்க எப்படா போவாங்க எப்படா போவாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்வேன், ஓதுறதுல கவனமாக இருப்பேன். அப்புறம் அடுப்பில் என்ன வச்சுட்டேன்னா அது ஞாபகம் வராது. அதனால அவ்வளோ ஆசையாகவும் பிரியமாகவும் நான் ஓதுனால தான் அல்லாஹ் என்னை விரும்பி இன்றைக்கி உங்கள் முன்னாடி என்ன ஒஸ்தாத் ஆக்கிட்டான். ஒஸ்தாதுனா என்ன, உலக முஸ்லீம்ங்க இப்போ பார்க்குறாங்க என் சேனலை. ஏன் சொல்கிறேன்னா, ஆஸ்திரேலியாவிலேருந்தெல்லாம் எனக்கு ஃபோன் வருது. அப்போ என்ன அர்த்தம்? இதை உலக முஸ்லீம் அனைவரும் பார்க்குறதுக்காக அர்த்தம். அந்த அல்ஹம்துலில்லாஹ், நான் பெருமைக்கு சொல்லலை. அதனால எல்லாரும் என்கிட்ட ஓதுறவங்களுக்கெல்லாம் நான் உஸ்தாத் ஆகிட்டேன். நான் என்ன சொல்கிறேனோ, நான் என்ன விரும்புகிறேனோ அதை மாதிரி நீங்களும் விரும்புங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஆனால் ஏனதானன்னு ஓதுனீங்கன்னா உங்களுக்கு ஓதலை வராது, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வராது நான் சொல்லக்கூடாது. தௌபா, நீங்கள் வந்து ஏனதானன்னு ஓதாதீங்க. அப்புறம் உங்களோட வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு உஸ்தாதாயிருவீங்க. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, மனிதர்களை சிறந்தவங்க யாருன்னா ஓதிக்கிட்டு பாடத்தை ஓதி அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க தான் உலகத்திலே சிறந்த மனிதன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லிக் கொடுத்தோன்னா அவங்க என்ன செய்வாங்க, புரிஞ்சு ஓதிக்கிடுவாங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு இந்த குரானை வந்து நான் சொல்கிறேன்ல, பெரிய வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன், எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அப்புறம் இந்த குரானில் வந்து 1,00,000 நன்மை இருக்கான் ஓதுனா. என்னென்ன நன்மைன்னு நான் அதில் பேசியிருக்கேன், நீங்கள் அதில் கேட்டுக்கோங்க. இதை போய் இதில் சொல்ல முடியாது இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் ஓதிக்கிறங்க, அல்லாஹ்வோட துவா செய்யுங்க. அவர் சொல்லி பிசுன்னு சொல்லுங்கள். ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்குன்னு சொல்லுங்கள். அது யாருக்கும் வரல, வரலையெல்லாம் சொல்லாதீங்க. ரப்பி ஜிதினி இல்மா, ஒரு 3 வார்த்தை, ரப்பி ஜிதினி இல்மா. அரபுல சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்ல, நமக்கு தெரிஞ்ச, அதுக்காக நம்ம தமிழில் பேசக்கூட நல்லா சொல்லலை. அதனால் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி தாழலான்னு நீங்கள் கேட்டுக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என்ன கேட்கணும்? அப்புறம் பாலஸ்தீன் மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. அவங்க போகிற நிறுத்தி கூடாலான்னு கேளுங்க. யாரோட துவாவையாவது அல்லாஹ் கபூல் செய்வான். அப்புறம் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, என்னோடய துவா செய்ய சொன்னாங்க. எல்லாருக்காண்டியும், உலக முஸ்லீம்காண்டியும், முஸ்லிம் ஆண் பெண்ணுக்காண்டியும், முஸ்லிம் ஹப்ராலிக்காண்டியும் நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பாயிரதாபான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அப்புறம் வந்து நற்குணத்தையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல அறிவையும் அல்லாட்ட கேட்போம். நானும் கேட்குறேன் உங்களுக்காண்டி. நான் துவா செஞ்சுட்டு தான் வந்து நான் பாடம் ஆரம்பிப்பேன். அதனால் நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹ அண்ணா முஹம்மதம் மாஹு அஹ்லுஹு, ஜஸல்லாஹ அண்ணா முஹம்மதம் மாஹு அஹ்லுஹு, ஜஸல்லாஹ அண்ணா முஹம்மதம் மாஹு அஹ்லுஹு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அப்புறம் வந்து அல்லாம சல்லி அலன் நூரி வாகிலிகி, அல்லாம சல்லி அலன் நூரி வாகிலிகி. இதை வந்து பாத்திமா அம்மா ரொம்ப ஓதுவாங்கள அந்த செலவாத்தை. யார்? ரசூலுல்லாஹுடைய மக பாத்திமா அம்மா. அவங்க வந்து அல்லாம சல்லி அலன் நூரி வாகிலிகி, அல்லாம சல்லி அலன் நூரி வாகிலிகி. இதை வந்து எல்லாரும் ஒதுக்கிடுங்க. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்தகு. ஆமீன்.